தமிழ் சமுதாயமே டைகோட்டமஸ் சொசைட்டி. இது கொஞ்சம் முரண்பாடுகள் அதிகமாக இருக்கிற சமுதாயம் தமிழ் சமுதாயம். தமிழன் பக்திமான். நீங்க இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கும் போய் பாருங்க, நாற்பதாயிரம் கோயில்களுக்கு மேல் இருக்கிற ஒரு மாநிலத்தை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நாற்பதாயிரம் கோயில்கள் பார்த்து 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 கட்டியிருக்கான். தமிழ்நாட்டில் மாத்திரம் இப்படி பிரம்மாண்டமான கோயில் கட்டினா போதாது, கம்போடியால போய் கட்டியிருக்கான். அங்கோர் வாட்டில் உலகத்தின் மிக பிரம்மாண்டமான இந்து ஆலயம் அங்கோர் வாட்டில் கட்டியிருக்கான். எவ்வளவு ஆலயங்கள், எப்படி பக்திமான் இல்லாம இருக்க முடியும்? எவ்வளவு சடங்குகள், எவ்வளவு சம்பிரதாயங்கள், எவ்வளவு கும்பாபிஷேகம், எவ்வளவு தேரோட்டம். இன்னைக்கு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு சின்ன பிரதோஷம், ஒவ்வொரு கோயில எவ்வளவு கூட்டம். மதுரையில எங்க ஊர்ல சித்திரை திருவிழா, அழகர் ஆத்துல இறங்குற அன்னைக்கு வைகையே மக்கள் தலையா இருக்கும். ஒரு வாரத்துக்கு அழகர் தான் ஹீரோ, அழகிரியெல்லாம் ஹீரோ கிடையாது மலையில, அழகர் தான் ஹீரோ. அப்படி ஒரு பெரிய திருக்கூட்டம். யாரும் இங்க வாங்க அப்படின்னு போஸ்டர் போடுறது இல்ல, சோசியல் மீடியால அழைப்பு விடுறது இல்ல. ஆடி அமாவாசைக்கு போய் பாருங்க, ராமேஸ்வரத்துல பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கான். ஒரு போஸ்டர் கிடையாது, ஒரு வாங்கன்ற கோஷம் கிடையாது, ஒரு ஸ்பெஷல் பஸ் கிடையாது, ஒரு ட்ரெயின் கிடையாது. பத்து லட்சம் பேர் வந்து நிக்கிறான். ஆன்மீக பூமின்னா தமிழ்நாடு தான் இந்தியாவிலே ஆன்மீக பூமி. ஒரு மகாராஷ்டிரால இருந்து ஒரு பேராசிரியரை அழைத்து கொண்டு தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் நான் சுற்றும் போது அவர் பார்த்து ஆச்சரியப்பட்டு போன விஷயம் என்ன சார், உங்க ஊர்ல தமிழ்நாட்டில் ஹோட்டல்ல போய் சாப்பிட போனா கேஷ் கவுண்டர்ல நுழையும் போதே அங்க வந்து விபூதியும் குங்குமமும் இருக்கே ஏன்னு கேட்டார். நான் சொன்னேன், இங்க உள்ள இந்துக்கள் சாதாரண இல்லைங்க, காலையில சாப்பிடறதுக்கு முன்னால அவன் விபூதி அணிஞ்சாம அவன் சாப்பிட கூட போக மாட்டான். அதனால இங்க சாப்பிட வர்றவங்க விபூதி அணிந்து சாப்பிட விரும்பினா அது வேண்டுமே என்பதற்காக அதை குங்குமம் விபூதி வச்சிருக்கிறோம். அவர் சொன்னார், இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்த கல்ச்சர் கிடையவே கிடையாது. இதெல்லாம் ஒரு ஆன்மீக பூமி என்பதற்கான ஒரு ஒரு அடையாளம். அதனாலதான் நாங்க எல்லா இடத்துலையும் நாங்க மேடைகள்ல பேசுறோம், தமிழ்நாடு எப்போதும் ஆன்மீக மண் தான். இது யாரோ ஒரு பேரை சொல்லிக்கிட்டு அவர் மண்ணு இவர் மண்ணு, பெரியாரே மண்ணுங்கிற அப்புறம் நீ பெரியார் மண்ணுன்னு பேசுறது என்ன அர்த்தம்? ஈரோடுல ஒரு விவாத அரங்கத்துல பேசுறப்ப சொன்னாங்க, ஈரோடு ஈவேரா பிறந்த மண்ணு, பெரியார் பிறந்த மண்ணுன்னாங்க. ஸ்ரீனிவாச ராமானுஜம் பிறந்த மண்ணுங்க ஈரோடு அப்படின்னு. நீங்க ஈரோட்ல உள்ள வீடுகளுக்கெல்லாம் போய் பாருங்க, ராமர்சாமி படம் இருக்கும், ராமசாமி படம் எந்த வீட்டுல இருக்காது அப்படி. அந்த அளவுக்கு ஆன்மீகம் இருக்கு. ஆனா தமிழ் அரசியல் நாத்திகத்தை பேசுகிற அரசியல்.
உங்களுக்கு நான் இது ஏன் டைகோட்டமின்னு சொல்றேன்? தமிழ் சமுதாயம் ஆன்மீகமயமானது, தமிழ் அரசியல் நாத்திகம் பேசுகிற அரசியல். இங்க வந்து கோயிலுக்கு போறது ஃபேஷன் இல்லை, விபூதி வச்சுக்க மாட்டான், குங்குமம் வச்சுக்க மாட்டான், நாஸ்திகம் பேசுவான். தமிழ்நாட்டில் ஒரு நடிகர் இருந்தார், லட்சிய நடிகர், எஸ் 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 ஆர்னு இருந்தார். அவர் ஏன் லட்சிய நடிகர்? புராண படங்கள்ல கடவுள் வேடமெல்லாம் அணிந்து நான் நடிக்க மாட்டேன், நான் நாஸ்திகன்னு சொல்லிட்டேன் சொல்லிட்டார் அவர். அதனால அவர் லட்சிய நடிகரான். இப்படி தமிழ் அரசியல் இருக்கே, இது நாத்திகம் பேசும். அவங்க வீட்டுக்காரமெல்லாம் கோயில் கோயிலா போவாங்க, அது வேற விஷயம். தமிழ் அரசியல்வாதிகள் நாத்திகம் பேசுகிற அரசியல். இந்த முரண்பாடு தமிழக அரசியல் இருக்கு. அதே மாதிரி Tamil Nadu it's essentially multilingual society. ஒரு பன்மொழி சமுதாயம். தமிழ் சமுதாயம் என்பதே ஒரு பன்மொழி சமுதாயம். தமிழ்நாட்டில் அதிக எண்ணிக்கையில் தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க, கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க, உருது பேசுற முஸ்லீம்கள் இருக்காங்க, சௌராஷ்டிரா பேசுறவங்க நிறைய இருக்காங்க பரமக்குடியில, மதுரையில. மலையாளம் பேசுறவங்க நிறைய மேற்கு மாவட்டங்கள்ல மலையாளம் பேசுறவங்க இருக்கிறாங்க. நீங்க தேனி மாவட்டத்தில் கோம்பைன்னு ஒரு சின்ன ஊர், அங்க போய் பார்த்தீங்கன்னா ஒரு தெரு முழுக்க கன்னடிகா கன்னடம் பேசுற தெரு, ஒரு தெரு முழுக்க தெலுங்கு பேசுவாங்க, ஒரு தெரு முழுக்க தமிழ் பேசுவாங்க, இன்னொரு தெரு முழுக்க மலையாளம் பேசுவாங்க. ஒரு சின்ன ஊர்ல நாலே தெரு நாலு மொழி பேசுறவங்க ஒரு சின்ன ஊர்ல ஒற்றுமையா இருக்கான், நல்லிணக்கத்தோட இருக்கான், எந்த பிரச்சனையும் இல்லை அவனுக்கு. மொழி அவனுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி நம்புகிற அடிப்படை கொள்கை ஜாதி துவேஷம் பாவம் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை தான். மற்ற கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அடிப்படையில வேறுபாடு உண்டு. அது திராவிட கட்சிகளோ கம்யூனிஸ்ட் இயக்கமோ காங்கிரஸ் மாதிரியான தேசிய தேசியம் பேசிய கட்சிகளோ ஜாதிகள் இல்லாத ஒரு சமுதாயம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் கொள்கையாக சொல்வார்கள். காஸ்ட்லெஸ் சொசைட்டி என்று சொல்வார்கள். பாரதிய ஜனதா கட்சி சற்று வேறுபடுகிறது. இந்த நாட்டில் அரசியல் வந்து நூறு ஆண்டுகள் கூட ஆகவில்லை. சரியா சொன்னா எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது. அதற்கு முன்னால சுதந்திர போராட்டத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டால் இன்னொரு நூறு வருஷம் சேர்த்துக்கிட்டா கூட ஒரு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு மேல அரசியலுக்கு வரலாறு இல்லை இந்தியால. ஆனால் இந்த நாட்டில் ஜாதிய சமுதாயங்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து கொண்டிருக்கிறது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற ஒரு சோசியல் இன்ஸ்டிடியூஷனை வெறும் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கூட இல்லாத ஒரு அரசியல் அரசமைப்பு அதை கூடாது, ஒழித்து விட வேண்டும் என்பது ஆணவம். It's an arrogance என்று நான் நம்புகிறேன். அதற்கான உரிமை எந்த அரசியலுக்கும் இல்லை. அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம், லட்சியம், கொள்கை எல்லாம் என்னன்னா ஜாதிகே கூடாது என்பதல்ல, ஜாதிகளுக்குள் பேதம் கூடாது, துவேஷம் கூடாது என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை.
ஜாதிங்கிறது ஒரு சோசியல் இன்ஸ்டிடியூஷன், ஒரு ஃபேமிலிக்குள்ள நடக்கிற உறவுகள், சம்பிரதாயங்கள், சடங்குகள், அவங்களுக்கென்று இருக்கிற வாழ்க்கை முறைகள் சம்பந்தமானது. அதிலெல்லாம் அரசியல் சென்று நுழைவதற்கு இடமே இல்லை என்று நம்புகிறோம். இதுல எங்கே பிரச்சனை வருகிறதுனா, இந்த நாட்டை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் மேற்கத்தியர்கள். மேற்கத்திய கண்ணாடி அணிந்து கொண்டு நீங்கள் இந்தியாவை பார்த்தால் இந்தியா புரியாது. பண்டிதர் ஜவஹர்லால் நேரு மாதிரியானவர்கள் கூட சொல்றாங்க, I feel lonely everywhere in Indian society, Indian communities. That may be because of my education and upbringing அப்படின்னு நேரு சொல்றார். நான் படிச்ச படிப்புனாலையும் என் வளர்ப்புனாலையும் நான் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நான் தனியா இருப்பதாக தான் உணர்கிறேன். அந்த அளவுக்கு இண்டிவிஜுவலிசம் வந்து வெஸ்டர்ன் சொசைட்டியில் அதிகம். நம்ம நாட்டில் ஒரு மனுஷன் தனி மனுஷன் என்பதே கிடையாது என்று சொல்லுவோம். எல்லாமே சமுதாயம் தான். இங்கே தனி மனிதன் என்று ஒருவன் இந்திய சமூக அமைப்பில் கிடையவே கிடையாது. அதனால இந்தியாவில் எப்போதும் ஜாதிகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். எந்த அளவு அந்த ஜாதியை ஒழிக்க நினைக்கிறோமோ, நசுக்க நினைக்கிறோமோ, அது வேறு வேறு வடிவங்கள்ல வேலை செய்து கொண்டே இருக்குமே தவிர அதை முற்றிலுமாக வேரோடு பறித்து விட்டோம் என்று செய்யவே முடியாது. இது அதிகமாக வெள்ளைக்காரனுக்கு தெரியாது. நம்ம நாட்டிலேயே கூட ஆங்கிலம் படிச்சவங்களுக்கு இது புரியவே புரியாது. இங்கிலீஷ் படிச்சு விட்டான்னா அதுக்கப்புறம் அவனுக்கு இந்தியா புரியாது. நேரு கூட ஏன் இந்தியா புரியலைன்னா, he discovered India from the west. மேல மேற்கத்திய நாட்டில இருந்து அவர் டிஸ்கவரி பண்ணதுனால அவருக்கு அது புரியல. ஆனால் இந்த ஜாதியில பிரச்சனை இருக்கு. எங்கே பிரச்சனை இருக்கிறதுனா, ஜாதியில பேதம் பார்க்கும் போது பிரச்சனை இருக்கு. ஜாதிக்குள்ள தீண்டாமை வரும்போது பிரச்சனை இருக்கு. என் ஜாதி உயர்ந்தது, இன்னொரு சமூகம் தாழ்ந்தது என்று நினைக்கிற அந்த எண்ணத்துல பிரச்சனை இருக்கு. அதனால இந்த சமுதாயத்துல குழப்பங்கள், பிளவுகள், நல்லிணக்கம் சிதைந்து வருகிற நிலைமை, இதெல்லாம் நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த நாட்டை துண்டு துண்டாக சிதறடித்து விட வேண்டும் என்கிற ஒரு கூட்டம், பிரிவினை பேசுகிற ஒரு கூட்டம், இந்த பிளவையும் இந்த தீண்டாமையும் இந்த ஏற்றத்தாழ்வையும் பயன்படுத்தி இந்த நாட்டில் ஒரு பெரிய அரசியலை நூறு வருஷமா செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த நாட்டோட பெரிய துரதிருஷ்டம். அதுதான் அடிப்படையே. இல்லைன்னா ஜாதிங்கிறது it's not a political institution, it's a cultural institution. இது ஒரு கலாச்சார நிறுவனம், இது பண்பாட்டு சாதனம், it's cultural tool ஜாதிங்கிறது. இதுக்கும் அரசியலுக்கு சம்பந்தமே இருக்கக்கூடாது.
ஒருதலை பட்சமாக நூத்தி அறுபத்தி ஒரு கோயிலுக்கு மேல இடிச்சிட்டு இன்னைக்கு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு அதை பின்பற்ற மாட்டோம் என்று சொல்லி மிகப்பெரிய சட்ட பிரச்சனை உருவாக்கி இன்னைக்கு பார்லிமெண்ட்ல போய் பேசுறாங்க. பார்லிமெண்ட்ல பேச வேண்டிய நிலைமை என்னங்க? பார்லிமெண்ட்ல இவர்கள் போய் இந்தியாவினுடைய மத நல்லிணக்கத்தை கெடுத்துட்டேன்னு இவங்க பேசணும், அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி போட்டு விட்டேன் என்று பேசணும், ஒரு கோர்ட்டு கொடுத்த ஆர்டரை ஃபாலோ பண்ணலின்னு தானே பார்லிமெண்ட்ல பேசணும். பார்லிமெண்ட்ல போய் என்ன பேசுறாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள், காங்கிரசினுடைய எம்பிக்கள், விசிகாவுடைய எம்பிக்கள் என்ன பேசுறாங்க இன்னைக்கு? அதாவது தமிழகத்துல இந்து மதவாத சக்திகள் தமிழகத்துல ஜாதி கலவரத்தை மத கலவரத்தை உருவாக்குறாங்க. இது எப்படி இந்து மதவாத சக்தி ஆகும்? கோர்ட்டுக்கு போய் கோர்ட்ல வெயிட் பண்ணி கோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு முறையாக போய் அன்னைக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி போட்டிருக்கின்றோம் என்று தவறாக சொல்லியும் கூட அதையும் பின்பற்றி பெட்டிஷனர் திரும்ப வர்றாங்க. நேற்று எந்த ஆர்டருமே இல்லாத நாளில் இல்லீகலா இத்தனை பேர்த்தை கைது செய்துவிட்டு இன்னைக்கு சம்பந்தமே இல்லாம பாராளுமன்றத்தில் போய் இவர்கள் நாடகமாடி கொண்டிருக்கின்றார்கள். இதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக தமிழக மக்களுக்கு எடுத்து சொல்லணும். எந்த அளவுக்கு உங்க ஃப்ராடு பண்ணியிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு பொய்ய சொல்லியிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஒருதலை பட்சமாக நடந்திருக்கின்றார்கள், எந்த அளவுக்கு இதே கோயில் ஆடு வெட்டு கோழி வெட்டுன்னு சொன்னும் பொழுது பேசாம இருந்தவங்க இன்னைக்கு தீபத்தூண்ல தீபத்தை ஏற்று என்று சொல்லிய பிறகு இந்த டிராமா பண்றாங்க. சட்ட சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய சட்டத்துறை அமைச்சர் இரண்டாயிரத்தி பதினான்கு பதினேழு தீர்ப்பையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தீர்ப்பையும் வேண்டும் என்றே திரித்து, அதுக்கும் இந்த கேஸுக்கும் சம்பந்தம் இல்லை, வேண்டும் என்றே திரித்து இதுல ஹிந்து பெட்டிஷனர் யாரும் மலை உச்சியினுடைய தர்கா இந்துக்களுக்கு சொந்தம் என்று கேட்கவில்லை. That is a settled issue. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல செட்டில் ஆயிருச்சு. மலையினுடைய உச்சி தர்கா என்பது இஸ்லாமியர்களுக்கு சொந்தம், நெல்லித்தோப்பு இந்துக்களுக்கு சொந்தம் என்று எங்கேயும் கேட்கல, அதையும் செட்டில்டு இஷ்யூ, அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தம். மேலே ஏற படிக்கட்டு இந்துக்களுக்கு சொந்தம் என்று கேட்கவில்லை, அதுவும் சொந்தம். ஆனா மலை உச்சியில் இல்லாம கீழே இருக்கக்கூடிய தீபத்தூணுல நாங்க கார்த்திகை தீபத்தன்று இதை ஏற்ற வேண்டும் என்று ஏத்த போறவங்களை இரண்டு நாட்களாக அலக்களிச்சு மதுரை மாநகரத்தையே அல்லோலப்படுத்தி அவ்வளவு காவல்துறையை பொறுப்பு அனுப்பி மக்களுடைய இயல்பு வாழ்க்கையெல்லாம் கேள்விக்குறிக்காக்கிவிட்டு முதலமைச்சர் அன்னைக்கு காலையில ட்வீட் போடுறார். மதுரைக்கு என்ன தேவை, வளர்ச்சி அரசியலா ஆர் டேஷ் அரசியலா? நான் கேட்கின்றேன், இது ஒரு முதலமைச்சர் போடுற ட்வீட்டா? இது யாரோ சின்ன பசங்க போட்டா ஏத்துக்கலாம். மதுரைக்கு என்ன அரசியல் தேவை, வளர்ச்சி அரசியலா ஆர் டேஷ் அரசியலா? அந்த டேஷ்ங்கிறது என்ன? முதலமைச்சர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு டேஷ் என்கின்ற வார்த்தையை கேள்விக்குறியாக்கி விட்டிருக்காரு. டேஷ்னா என்ன? முதலமைச்சர் தானே சொல்லணும்.
Fill in the blanks அவ்வளவுதான்.
Fill in the blanks. நீங்கள் நானும் என்ன வேணா- இது முதலமைச்சருடைய ட்வீட். எந்த அளவுக்கு சிறுபிள்ளைத்தனமாக இவ்வளவு பிரச்சனையை செய்துவிட்டு முதலமைச்சர் அவர்கள் இதை போடுறாங்கன்னா உண்மையாலுமே இந்த முதலமைச்சர் அனைவருக்குமான முதலமைச்சரா, ஹிந்துக்களுக்கான முதலமைச்சரா, இஸ்லாமியர்களுக்கான முதலமைச்சரா, கிறிஸ்தவர்களுக்கான முதலமைச்சரா? ஒரு நீதி நிலைப்பாடு ஒரு சட்ட ஒரு சட்டமன்றத்துல ஒரு நீதிமன்றத்துல சொல்லும் பொழுது முதல் கடமையாக செய்ய வேண்டிய பொறுப்பு சீஃப் மினிஸ்டருக்கு இருக்கு. அதையும் பின்பற்றல. சிஐஎஸ்எஃப் தமிழ்நாட்டில் அனுப்ப வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இது சம்பந்தமாக நேற்று தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் சார்பாக நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களுக்கு சம்பந்தமா பிரீஃப் பண்ணியிருக்கிறோம். என்ன நடக்குது, என்ன பிரச்சனை இங்க இருக்கு, இவங்க எந்த அளவுக்கு தவறான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு நீதிமன்ற அவமதிப்பில் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. சிஐஎஸ்எஃப் அன்னைக்கு ஒருவேளை நான் போறேன்னு சொல்லியிருந்தா மாநில அரசனுடைய காவல்துறைக்கும் சிஐஎஸ்எஃப்க்கும் கை கலப்பு வந்து இந்திய அளவுல மிகப்பெரிய தலைகுனிவாக நம்ம மாநிலத்துக்கு ஏற்பட்டிருக்கும். அவங்க பின்னாடி போயிட்டாங்க. சரி, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கா, நாங்க மதிக்கிறோம், பின்னாடி போயிட்டாங்க, அதனால பிரச்சனை இல்லை. ஆனா இன்னைக்கு நீதியரசர் சொல்லியிருக்காங்க அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரே ஃப்ராடு. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு சிக்கந்தர் மலைன்னு புதிய பேரை வைக்கிறாங்க, அதை ரசிக்கிறாங்க. சிக்கந்தர் மலைக்கு இவங்க பேரை வச்சுக்கிட்டு ராமநாதபுரத்தினுடைய எம்பி மேல போய் சிக்கன் பிரியாணி சாப்பிட்றாரு, அதை ரசிக்கிறாங்க. நெல்லித்தோப்புக்கு போய் நாங்க ஆடு வெட்டுவோம் கோழி வெட்டுவோம்னு சொல்றாங்க, அதை ரசிக்கிறாங்க. அதை எதிர்த்து எங்கேயுமே மாநில அரசு போகல. அதை எதிர்த்து டிவோட்டிஸ் போனாங்க. அதை எதிர்த்து இந்து மதத்தை நம்பிக்கையாக வழிபடக்கூடிய டிவோட்டி போறாங்க. எப்பங்க? அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவங்க போய் கோர்ட்ல ஆர்டர் வாங்குறாங்க, நெல்லித்தோப்புல ஆடு கோழி வெட்டக்கூடாது. இன்னைக்கு இவ்வளவு ஆர்வமாக தர்காக்காரங்க செய்யற வேலையெல்லாம் கோவிலினுடைய எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் பண்றாரு இன்னைக்கு. ஆனா அன்னைக்கு நெல்லித்தோப்புல போய் ஆடு வெட்டலாம் கோழி வெட்டலாம் இவ அப்ஜெக்ட் பண்ணல, தமிழ்நாடு அரசு அப்ஜெக்ட் பண்ணல. சிக்கந்தர் மலைன்னு பேர் சொல்றாங்க, தமிழ்நாடு அரசு அப்ஜெக்ட் பண்ணல. அந்த எம்பி நூறு பேர்த்த கூட்டு போய் சாப்பிட்றாரு, அப்ஜெக்ட் பண்ணல. அன்னைக்கு எங்கேயுமே அப்ஜெக்ட் பண்ணாதவங்க அன்னைக்கு அந்த நீதி அரசனுடைய தீர்ப்பும் கூட அதையும் குறிப்பிட்டிருக்கிறார். மாநில அரசு அப்ஜெக்டே பண்ணல, ரெண்டு ஹிந்து பக்தாதிகள் அப்ஜெக்ட் பண்ணதுக்காக இந்த தீர்ப்பு கிடைச்சிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒருதலை பட்சமாக தமிழகத்துல ஹிந்து மதத்தை நம்பக்கூடிய பக்தர்களுக்கு எதிராக மிக முக்கியமாக அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் உச்சபட்சமான ஒரு அரசியலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு செய்யறாங்க. என் கையில் இருக்கக்கூடிய லிஸ்ட் பாத்தீங்கன்னா தமிழகத்துல எங்கெல்லாம் இந்து கோவிலை இடிச்சாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்து கோயிலை இடிச்சது. இதுல நிறைய கோவை மாநகர் முத்தானம்மன் கோலத்து கோயிலிருந்து, வேத விநாயகர் டெம்பிள் மின்ட் ரோடு சென்னையிலிருந்து, சூலூர் வாசுதேவர் டெம்பிள் இருந்து, தஞ்சாவூர் குபேர விநாயகர் டெம்பிள் இருந்து, கீழவாசல் பகுதி ஆதி மாரியம்மன் கோவிலிருந்து, அரியலூர் மாவட்டம் சனீஸ்வரன் பகவான் கோயில் மேட்டுப்பாளையம், திருவள்ளூர், பெரம்பூர், அது இருக்குதுங்க லிஸ்ட் இருக்கு. நூத்தி அறுபத்தி ஒன்னு தாண்டிட்டாங்க. அதுல சில ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா கோர்ட்டு சொன்னாங்க இடிச்சோம். கோர்ட் எப்ப சொன்னாங்க? சாயந்தரம் தீர்ப்பு கொடுத்தாங்க. எப்ப இடிச்சீங்க? அடுத்த நாள் காலையில் ரெண்டு மணிக்கு. அப்ப கோர்ட்டு வேணுமா? அதாவது சில ஹிந்து கோவிலை இடிக்கும் பொழுது கோர்ட்டு சொன்னாங்க நாங்க இடிச்சோம். அதுக்கு சில order by Madras high court citing encroachment, Madurai corporation high court direction. Night கொடுத்தாங்கன்னா காலையில் ரெண்டு மணிக்கு இடிச்சாங்க. அன்னைக்கு கோர்ட் வேணும். ஏன்னா ஒரு கோவிலை இடின்னு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் காலையில் ரெண்டு மணிக்கு இடிச்சாங்க. ஆனா இன்னைக்கு அதே கோர்ட்டு திருப்பரங்குன்றம் மலையின் மீது தீபத்தூண்ல தீபத்தை ஏத்துங்கன்னு கோர்ட் சொல்லும் பொழுது இவர்களுக்கு கோர்ட்டு வேண்டாம். கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி ஒரு கோயில்ல பல இடத்துக்கு சோர்ஸே இல்லை, ஆர்டரே இல்லை. எந்த ஆர்டர் பேசிஸ்ல அவங்க இடிச்சாங்க? கோர்ட் ஆர்டரே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எத்தனை சர்ச்சை எத்தனை மாஸ்கை இல்லீகலா அவங்க இடிச்சிருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஆறாம் தேதியிலிருந்து தமிழகத்துல இல்லீகலாக இருக்கக்கூடிய ஒரு சர்ச் என்க்ரோச்மெண்ட், மக்களுடைய பயன்படுத்தக்கூடிய அல்ல புறம்போக்கு நிலம்னு பல கொடுத்திருக்கிறாங்க. ஒன்னு இடிச்சாங்களா? கிடையாது. எத்தனை மசூதி இடிச்சிருக்கிறாங்க? கிடையாது. தமிழ்நாட்டில் எந்த சர்ச்சும் மசூதியும் ஆக்கிரமிப்பு நிலத்துல இல்லையா? இருக்கு. ஆனால் என்ன ஒரு நியாயம்? எல்லா இதையும் இடிக்காதீங்க, எல்லாருக்கும் அவங்கவுங்க பகுதியில வழிபாட்டு உரிமையை கொடுங்க. அதைத்தான் நாம கேட்கிறோம்.